வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்துல எட்டாவதா இருக்கக்கூடியதான் விருச்சிக ராசி. எல்லா விதமான ரகசியங்களையும் தங்களுடைய வாழ்க்கையில ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் எந்த மாதிரி பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், திருமணம், குழந்தைகள், அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடைசி வரைக்குமே ரகசியம் காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரங்களால தான் முடியும். பணிந்து சென்றீங்கன்னா உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி பணிந்து போகலன்னா உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்படையாது. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தான் உங்க குடும்பம் இருக்கும். அதே மாதிரி நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். தகப்பனுக்கு நீங்க கொஞ்சம் ஆகாதவங்களா இருப்பீங்க. தாய் தந்தைங்கிறது உங்க உள்ள பல பேருக்கு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். மேலும் உங்க வாழ்க்கை பலன்களை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம பல விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அதுல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மனசுல பல விஷயம் நினைச்சிருப்பீங்க, ஆனா அது உங்களால வெளியே தான் வெளிப்படுத்த தெரியறதில்ல. பெண்களா இருந்துட்டா ரொம்ப கஷ்டம். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே சொல்லவே மாட்டீங்க. கணவனை விட மனைவிக்கு அதிக வயது இருக்கக்கூடிய ராசி உங்களை பெரும்பாலருக்கு அமையும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக லக்கணமா இருந்துட்டா தன்னுடைய கஷ்டத்தை 8ல 1 பங்கு மட்டும்தான் மத்தவங்ககிட்ட சொல்லுவீங்க. விருச்சிக ராசி பெண்களா இருந்துட்டா எப்போதும் ரகசியத்தை காப்பாத்துவீங்க. ஆணா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்ணா இருந்தாலும் சரி, ரகசியங்கிறது காப்பாற்றப்படும். அதே மாதிரி நீங்க வெளியில அதிக கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இருக்கும். கடனை முழுசுமா மத்தவங்கிட்ட சொல்ல மாட்டீங்க. கடனுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உங்களால காண தெரியறதில்ல. தினமும் வருத்தம், கவலை, இடர்பாடுங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்குது. வாழ்க்கையில எவ்வளவு தொல்லை இருந்துட்டாலுமே, இடர்பாடு இருந்துட்டாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு கூடவே இருக்குது. 12 ராசிகள்ல அதிக சூட்சம் ஒளிந்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி மட்டும்தான். உங்களுடைய உடல் அமைப்புன்னு பாக்குறப்ப எலும்பு வெளியே தெரியாத மாதிரி தான் சதை உருண்டு திரண்டு இருக்கக்கூடிய அமைப்பு பெற்றிருப்பீங்க. நடுத்தர உயரம், அகன்ற நெற்றி, அமைதியான உருவங்கிறது உங்களுடைய உருவ அமைப்பை பார்க்கப்படுது. தேல்ல விஷம் இருக்கிற மாதிரி தான் பேச்சுல மற்றவங்களோட மனசை ஈஸியாக காயப்படுத்திடுவீங்க. மாநிறம் புருவம் உயர்ந்து இருக்கும். அதே மாதிரி நடவோட பாவனையில ஒரு கம்பீரம் இருக்கும். நியாயம் அநியாயங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக எடுத்து செல்லக்கூடிய சக்திங்கிறது உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி குறும்புத்தனங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பிடிக்காத நபர்களாக மட்டும் இருந்துட்டா அடிக்கடி தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பீங்க. பார்க்க அப்பாவி மாதிரி இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளில் முதல் இடம் பிடிக்கக்கூடிய ஆளாக வருவீங்க. கூடவே உங்களுக்கு பிடிவாத குணங்கிறது அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய நீங்கள் சில சமயங்களில் யாருக்காகவும் விட்டும் கொடுக்க மாட்டீங்க.
யாருமே உங்களை எளிதில் ஏமாத்திடவும் முடியாது. மற்றவங்க தவறு செஞ்சுட்டா வன்மையாக கண்டிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். தன்னுடைய குற்றம் குறை கண்டுட்டா மட்டும் பல சமயங்களில் மறந்துடுவீங்க. ஆனால் சில சமயங்களில் மன்னிப்பும் கேட்டுடுவீங்க. துப்பறிய தொழிலுங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட எளிதில் பேசி வெற்றி காணவே முடியாது. முன் கோபங்கிறது எளிதில் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடிய நபரை யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். உங்ககிட்ட எல்லாருமே ஒரு அடி விலகி இருக்கிறதா நல்லது. முன்பின் யோசிக்காம தூக்கி எறிஞ்சு பல சமயங்களில் பேசுறீங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையும் அமைஞ்சிடுது. அதே மாதிரி உங்ககிட்ட பேச கஷ்டமா இருந்தாலுமே உங்களுடைய வார்த்தைகள்ல அதிக உண்மை இருக்கும். உண்மைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி எந்த முயற்சியிலுமே பாடுபட்டாலுமே அயராது உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. என்னதான் தோல்வி உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து வந்தாலுமே விட்டு கொடுக்காம உங்களுடைய முயற்சி மூலமா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க குடும்பத்துல அமையும். குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் உங்களுக்கு பெரும் நிதிங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி நீங்க தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கிட்டாலுமே பெரும் செல்வம் அடையக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது. குழந்தை பிறக்க பிறக்க போகிற யோகம் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இயற்கையாவே நீங்க பேசுற பேச்சுக்கு பழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. சகல விஷயத்திலும் ஆர்வம் காட்டி சிக்கனமா இருப்பீங்க. தேவையில்லாத செலவு செய்யவும் தயங்க மாட்டீங்க. தேவைன்னா உடனே செலவும் செஞ்சிருவீங்க. அதே மாதிரி சாதனை படைக்கிறங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். விளையாட்டா பேசி மத்தவங்கள குற்றம் குறை சொல்லக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. பணம் தேவையான அளவுக்கு உங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில குற்றம் குறைங்கிறது அதிக அளவுல ஏற்படாது. மத்தவங்க பணம் கூட உங்க கையில புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆடம்பர வசதிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். பூர்வீக சொத்து விற்பனை செஞ்சுதான் தன்னோட சேவைகளை தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்வீங்க. அதே மாதிரி இளம் வயசுல கஷ்டப்பட்டாலுமே நடு வயசுல முன்னேற்றம் ஏற்படும். வயசான காலத்துல உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சேமித்து வைக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொந்த வீடு இருந்தாலும் அது பழமையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா மத்தவங்க சொத்தா இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது மத்தவங்க சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தகுந்த வயசுல வீடு சொத்து இது எல்லாமே அமைச்சு கொள்ளக்கூடிய பாக்கியம் ஏற்படும். பசு கன்று இந்த மாதிரி விஷயம்லாம் உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் தாராளமா தான் இருக்கும். உங்க வீட்டுல விஷப்பூச்சி, தேள், வவ்வால் இந்த மாதிரி அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு கோவில் அருகில இல்லைன்னா சந்து இந்த மாதிரி இடங்கள்ல அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பல மகர ராசிக்காரங்க, அதே மாதிரி மீனம் கடகராசிக்காரங்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மனைவியோட அதிகம் பிரிய வச்சக்கூடியவங்களா இருப்பீங்க. செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறதால உடல்ல தழும்பு, காயம், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். எந்த ஒரு வேலையும் சரியா செய்வீங்க. அதே மாதிரி பெரும்பாலும் சொந்த ஊரை விட்டு வெளியே வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உடன்பிறப்பு மூலமா கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பல சமயங்கள்ல புத்தகத்துல ஏற்பட்டு நீங்கும். தொழில் துறையில ஆசைப்பட்டு பெரும் பொருள் இழப்பு பல சமயங்களில் ஏற்பட்டுருவீங்க. இருந்தாலுமே எப்போதும் தொழில் சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழில பேரும் புகழும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிரந்தரமா குடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வீடு அமையும். வீட்டை தோட்டமா மாத்தணுங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி அதை செய்யறது உங்களுக்கு பிடிக்கும். வெளியூர் வெளிநாடுல வசிச்சாலும் கோடி ரூபாய் ஊதியம் இருந்தாலுமே சொந்த ஊர்ல இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களால வீடு உடனடியா வாங்க முடியாது. வீடுன்னா ஒரு மனப்போராட்டம் தான் இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைச்சு 2-3 முறை முயற்சி செஞ்சு வாங்க முடியாம போயிருக்கும். வரிசையா இருக்கிற வீட்டுல இருந்து அதுக்கு பின்னாடி அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவீங்க. சொந்தமா வீடு அமையும். அதே மாதிரி மாசி மாதத்துல வீட்டுல குடியேறினீங்கன்னா பூமி பூஜை செஞ்சீங்கன்னாவும் நிரந்தரமா வீடு தலைமுறை தலைமுறையா வாழக்கூடிய அமைப்பு பெறுவீங்க. முன்னோர் வாழ்ந்த வீட்டுல குடியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மை கிடைக்கும். அதே மாதிரி நீங்க குடியிருக்கக்கூடிய இடங்கள்ல சக்தி வாய்ந்த தெய்வங்களோட அமைப்பு ஏற்படும். இல்லைன்னா ரொம்ப பிரபலமான கோவில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சதுக்கு பின்னாடி, வீடு சொத்து வாங்கினதுக்கு பின்னாடி ஒரு சின்ன விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இயல்பா எல்லா வகையிலும் வாகனம் ஓட்டக்கூடிய சக்திங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். தொழில்துறையில சில கஷ்டங்கள் அனுபவித்த பின்னாடி தான் சுகம் மேன்மை கிடைக்கும். அதே மாதிரி நீங்க குடியிருக்க வீட்டுல அதிக ஆற்றோட்டம் நிறைஞ்ச வீடா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வாகனம் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி தாய் அன்புங்கிறது உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மாதிரி தான் நீங்க நேசிப்பீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல மூத்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா பெற்றோருக்கு விருத்தியும் சுகம் மேன்மை கிடைக்கும். இதுல ஒரு சிலருக்கு ஆண் குழந்தையா இருந்துட்டா தெய்வத்திடம் கொடுத்து நீங்க வாங்கிக்கிறத நல்லது. முன்னோர் சொத்து கிடைக்க, அதே மாதிரி வழி இல்லைனாலுமே நீங்க சேர்த்த சொத்துக்கள் வம்சத்துக்கே சேர்த்து வச்சுக்க முடியும். இளமை காலங்கள்ல உங்களுக்கு பல விதமான போராட்டங்கள் கிடைச்சாலும் உங்களுக்கு பிந்தைய காலங்கள்ல நல்லாவே இருக்கு. பகைவரை வெற்றி கொள்ளக்கூடிய திறமைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். பெரும்பாலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாத செயல்களை செஞ்சு கூட உங்களால வெற்றி அடைய முடியும். அம்மை, காய்ச்சல் நோய் இதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி ஏற்படலாம். அதே மாதிரி இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். உங்க பேச்சு தான் உங்களுக்கு பல சமயங்கள்ல எதிரியா அமைஞ்சிடுது. உங்க பேச்சுல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா உங்களுடைய பேச்சு உங்களுக்கு நண்பர்களா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். குறுகிய பயணம் மூலமா பல விஷயங்களை செய்வீங்க. அதே மாதிரி ஜாமீன் போடுறது, பத்திர ஒப்பந்தம் செய்யறது உங்களுக்கு பல வகையில பிரச்சனை வரலாம். இதையெல்லாம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. வாழ்க்கை துணை அந்நியமா இருந்துட்டா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி தகப்பன் உறவுல திருமணம் செஞ்சீங்கன்னா வாரிசு பிரச்சனை அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்க வாழ்க்கை துணை வழியில நல்ல அனுகூலமான வாய்ப்பை பெற போறீங்க. திருமணத்துக்கு பின்னாடி பெரியவங்களோட ஆதரவு இருந்தாலுமே தனித்து வாழக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு மறைஞ்சிடும். அதே மாதிரி திடீர் மகிழ்ச்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இது எல்லாமே கிடைக்கும். காசால, மின்சாரம், தகவல் தொடர்பு இந்த மாதிரி துறைகள்ல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல்ல நரம்பு மண்டல பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாய் வழி, தந்தை வழி முன்னோர்கள் தெய்வத்தன்மை பொருந்திய நபர்களா இருந்துட்டீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு அமைஞ்சிருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல சக்தி வாய்ந்த கோவில்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பும், நல்ல கல்வியில படிச்சுள்ள நபருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சமூக நல சேவையில அதிக ஈடுபாடு கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. எதிரிகள் தன்னை கண்டா அஞ்சு நடுங்கி போகணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கிடுக்குப்பிடி செஞ்சு அவங்கள உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பீங்க. பிடிவாத குணம் கூடவே இருக்கிறதால உங்களால எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும். அரசு வேலை கிடைக்க அதிகமா வாய்ப்பு இருக்கு. இந்த வாசனை திரவியம், கோதுமை, தேன் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வாங்கி விற்பனை செய்யலாம். ஒரு சிலருக்கு மருத்துவத்துறை, ரசாயன துறையில புகழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுதந்திரமா இருக்க விரும்புவீங்க. அதே மாதிரி வெற்றியை உங்களால அமைச்சு கொள்ள முடியும். உங்கள சண்டை போடுறதை விட உங்ககிட்ட சமாதானமா போகிறதா நல்லது. அரசு வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உங்க உழைப்பு செல்வம் சேர மனைவி உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க பணம் செலவு செய்யுங்கிறது, அதுல ஆதாயம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தா செய்வீங்க.
ஆன்மீகத்துல ரொம்ப சிறப்பான நிலை உங்களுக்கு இருக்கும். கட்டி மனைவி கூட ஒரு நாள் உங்களுக்கு எதிரியா மாறக்கூடிய நிலை உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். அதே மாதிரி நீங்க எந்த வழக்குல இருந்தாலும் எந்த வழக்கு போட்டாலும் வெற்றி கிடைக்கும். இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுள்ள வழிபாடுங்கிறது மிகச்சிறந்த பலன் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். கரூர் மாவட்டம் நெரூர் சென்று வழிபட்டு வர்றது உங்களுக்கு நன்மை நடைபெறும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப சாதாரண உடல்நிலையில தான் இருப்பீங்க. இந்த ரத்த வியாதி தொடர்பான இந்த மாதிரி விஷயம் ஏற்படலாம். அல்சர், பலவீனம், மயக்கம் இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படலாம். ஹெர்னியா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும், வயிற்று வலி, கபம், டியூமர் இந்த மாதிரி குறைந்தபட்சம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நோய்களை தவிர்க்கணும்னா ரத்த சுத்திகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.